வியாபார தர்மம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நிறைய பேரை ஏமாற்ற வேண்டியிருக்கும் புறத்தில் சில செயல்களில். அதெல்லாம் நம்ம கர்மாவை பாதிக்குமா?
இல்லை, அது வந்து தொழில் அப்படி தானே இருக்குது. தொழில் தர்மம் அது வந்து கர்மான்னுட்டு சொல்லாதபடி தொழில் தர்மங்கிற மாதிரி இருக்குது.
தொழில் தர்மம்ன்றது அது
அதில் வந்து கொள்ளையடிக்கக்கூடாதுங்கிறது தான். அதில் ஒரு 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 லிமிட் வச்சுக்கிடுறாங்க.
கொள்ளையடிக்க கூடாது. ஆனாலும் எல்லா இது ஏமாத்துற செயல்கள் எல்லாமே நடக்க தானே செய்யும் வியாபாரத்தில்.
இல்லை, அதான் அதுக்காக நம்ம கலப்படம் பண்ணுறது அப்படியெல்லாம் பண்ணும்போது அது கொஞ்சம் அநியாயமாக சிலதெல்லாம் பண்ணால் அதே சொல்லிடுறாங்களா, அநியாயமான கொள்ளையடிக்கிறான்ற மாதிரி.
பண்ணாலும்
அந்த மாதிரி இல்லாதபடி ஒரு நியாயமாக கொள்ளையடிக்க வேண்டாம்.
இப்போ நியாயமாக கொள்ளையடிச்சா பரவாயில்ல,
ஆனால் நீங்களே கொள்ளையடிக்கிறதுன்னு தான் சொல்கிறீங்க. அதனால் அந்த மாதிரி இல்லாதபடி மொத்தத்தில் அதான் அந்த இதுக்குள்ளே தொழில் அதான்.
அதுலேயும் ஒரு நியாயத்தோட பண்ணி
இப்போ நீங்கள் உதாரணமாக ஒரு வேலை பார்க்குறீங்க, ஒரு பொருளை நீங்கள் கொண்டு வந்து இன்னொரு ஆள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அன்னைக்கு ஏதாவது உங்களுக்கு அது மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் வரணும் இல்லையா? அந்த லாபம் ஒரு நியாயமாக ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. மற்றபடி எங்கேயோ அமெரிக்காவில் விளையிற பொருள் நம்ம இந்தியாவில் வந்து கிடைக்கணும்னு சொன்னால் அப்படியெல்லாம் கை நீட்டி எடுக்க முடியாதுல்ல. அப்போ அதுக்கு வந்து சேர்றதுக்கு என்னெல்லாமோ நிறைய செலவுகள்லாம் பண்ணியிருக்கு. நீங்கள் தனியாக போய் வாங்கிட்டு வர்றாங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு சின்ன சுண்டைக்காய் கூட பல பல லட்ச ரூபா ஆகும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு அங்கேருந்து வந்தாலுமே கூட ஒரு இங்கே சாதாரணமான ஒரு பொருளாக கூட ஒரு 10 ரூபா 20 ரூபாயில கூட வாங்கிடலாம். இப்போ நீங்கள் தனியாக மட்டும் அந்த ஒரு பொருளுக்காக நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னு சொன்னால் லட்சக்கணக்கில் ஆயிரும் அது. அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஒரு மினிமமாக உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுத்தா போதும். அந்த லாபத்தை ஷேர் பண்ணிக்கிடுறதுங்கிற மாதிரி. இப்போ நம்ம கடைசி நாள் வந்து வேறு ஒரு அணுகுமுறை சொல்ல போகிறோம். அந்த அணுகுமுறை இருந்தான்னு சொன்னால் இந்த மாதிரியெல்லாம் கூட ஒருத்தர் ஒருத்தர் கொள்ளையடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, கொள்ளையடிக்காமலே கூட வாழலாம். ஏன்னா இப்போ இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டாக தானே இருக்குது. இந்த காம்படிஷனே தேவையில்லையே. இந்த காம்படிஷனே தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத காம்படிஷன். பிள்ளைகளை பாருங்கள், சின்ன பிள்ளைகளே வந்து மார்க் எடுக்கிறதும் அந்த எக்ஸாமினேஷன் எழுதணும், இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதணுங்கிறதெல்லாம் ஏதோ ஒரு சண்டைக்கு தயாராகிற மாதிரி தானே இருக்குது. வாழ்கிறதுக்கு தயாராக இல்லாதபடி சண்டைக்கு தயாராகிற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் தேவையே கிடையாது. அந்த காலத்தில் அந்த கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 60 தேங்காய், அதை சுமந்தது 70 பேர். 70 பேருக்கும் கழுத்து முறிஞ்சு போச்சான் 60 தேங்காய் சுமந்து. என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் ஒரே மூட்டையை கட்டி 70 பேர் மாறி மாறி சுமந்துருக்குறாங்க. கழுத்து முறியாமல் என்ன பண்ணோம், ஒரு ஆளுக்கு ஒரு தேங்காயை எடுத்து செஞ்சான் கொண்டு போனான்னு சொன்னால் ஒரு பந்தை உருட்டிட்டு போகிற மாதிரி உருட்டிட்டு போகலாம். 10 பேருக்கு தேங்காய் கூட கிடைக்காது. ஆனால் என்ன பண்ணோன்னா 70 பேருக்கும் கழுத்து முறிஞ்சு போச்சு. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம சமுதாயம் அமைப்பு அப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. அதை கொஞ்சம் ஒரு என்ன பண்ணலாம், எப்படி ஒழுங்குபடுத்தலான்னே தெரிஞ்சுன்னு சொன்னால் யாருமே இந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டியதே இல்லை.
அந்த சமுதாயத்துக்குள்ளே தானே நம்மளும் வாழ வேண்டியிருக்கு. அந்த சமுதாயத்துக்குள்ளே தான் நம்மளும் வாழ்கிறோம். அப்போ அதில் அதை நம்ம எப்படி அதை பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறது?
இல்லை, அதான் அது சம்மந்தமாக தான் சில என்ன பண்ணுனா அது சரியாக வரும், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட வேண்டியது இல்லை, அதை கொஞ்சம் எப்படி சமநிலைப்படுத்துறதுங்கிற மாதிரி.
அந்த பேலன்ஸ்னஸ் தான் தேவை.
ஒரு இது பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
4 பேர் இருக்கோம். 4 பேர் இருக்கோம்.
4 பேருமே ஏர்ன் பண்ணுறீங்களா?
இல்லை,
எத்தனை பேர் ஏர்ன் பண்ணுறீங்க?
ஒருத்தர் தான் பண்ணுறோம்.
ஒருத்தர் பண்ணுறீங்க, 3 பேர் நீங்கள் அதை வச்சு இது பண்ணுறீங்களா? இப்போ இதே மாதிரி தான் நம்ம வந்து சமுதாயத்துலேயுமே இப்படி எல்லாருமே உழைக்கணும்னு அவசியமே இல்லை.
ம்.
ஒரு 4 பேரில் ஒருத்தர் உழைச்சா போதும். அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை நம்ம கிரியேட் பண்ணிக்கிடலாம். அது சாத்தியம் இருக்குது. சாத்தியம் இல்லைன்னா நம்ம பண்ண யோசிக்க முடியாது, சாத்தியம் இல்லாத யோசிக்க முடியாது. சாத்தியமான அம்சமும் இருக்குது. அந்த சாத்தியமான அம்சத்தை எப்படி செயல்படுத்துறதுங்கிறத நம்ம முகாமில் பார்ப்போம், கடைசி நாள் பார்ப்போம்.
சரி, thanks.